அந்தாதி. தலைப்பு புத்தகம். புத்தகம் படிக்க புதிதாய் நேசி, நேசித்த உடனே நீயும் வாசி, வாசித்த உடனே வகையாய் யோசி, யோசனை கொண்டு யுக்தியைத் தேடு. தேடல் இருந்தால் திறமை வளரும், வளர்ச்சி வந்தால் வாழ்வும் சிறக்கும். சிறந்த நூல்கள் சேகரிக்க பழகு, பழகிட நாளும் பல்பொருள் தெரியும். தெளிய உனக்கும் திறமை வளரும், வளரும் ஆற்றலை வளர்த்திட நன்றாய். நன்றாய் ஒன்றை நானும் உணர்ந்தேன், உணர்ந்தது உலகின் உயரிய உண்மை. உண்மை யாதெனில் ஓர்ந்தே நிலைப்பதே, நிலைத்தால் வழியில் நிம்மதி பெருகும். பெருக பெருக பேரறிவு தோன்றும், தோன்றிட நீயும் பொறுமையாய் முயல்வாய். முயன்று நீயும் முன்னேற நாளும் நாளும் படிப்பாய் நாடியே புத்தகம். புத்தகம் படிக்க புதிதாய் நேசி, நேசித்த உடனே நீயும் வாசி, வாசித்த உடனே வகையாய் யோசி, யோசனை கொண்டு யுக்தியை தேடு. தேடல் இருந்தால் திறமை வளரும், வளர்ச்சி வந்தால் வாழ்வும் சிறக்கும். சிறந்த நூல்கள் சேகரிக்க பழகு, பழகிட நாளும் பல்பொருள் தெளியும். தெளிய உனக்கும் திறமை வளரும், வளரும் ஆற்றலை வளர்த்திட நன்றாய். நன்றாய் ஒன்றை நானும் உணர்ந்தேன், உணர்ந்தது உலகின் உயரிய உண்மை. உண்மை யாதெனில் ஓர்ந்தே நிலைப்பதே, நிலைத்தால் வழியில் நிம்மதி பெருகும். பெருக பெருக பேரறிவு தோன்றும், தோன்றிட நீயும் பொறுமையாய் முயல்வாய். முயன்று நீயும் முன்னேற நாளும் நாளும் படிப்பாய் நாடியே புத்தகம்.